இங்க ஒரு டாக் ஒண்ணு தெரியாம பூனைங்க மட்டுமே வாழ்ற நாட்டுக்குள்ள போயிடுது. இந்த நாட்டுல இருக்க பூனைங்களுக்கும் டாக்ஸ்னா சுத்தமா பிடிக்காது, நாயை பார்த்தாவே கொன்னுருங்க. சோ இதனால அவங்களோட நாட்டுக்குள்ள வந்து அந்த டாகை பிடிச்சி ஜெயில அடைச்சி இதுக்கு மரண தண்டனை கொடுக்கறதுக்காக இழுத்துட்டு போறாங்க. அப்படி இழுத்துட்டு போகும்போது அந்த நாய் வந்துட்டு, இங்க பாருங்க தெரியாம உங்க நாட்டுக்குள்ள வந்துட்டு பிளீஸ் என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது கெஞ்ச. ஆனா அந்த பூனை காட்ஸ் வந்துட்டு, இங்க பாருப்பா, அதான் எங்க நாட்டோட எல்லையில கொட்டையா டாக்ஸ் not அலோடுன்னு சொல்லிட்டு போர்டு போட்டுருக்கல, அதை பார்த்தோம், அப்புறம் எதுக்கு எங்க நாட்டுக்குள்ள வந்த, இங்க பாருப்பா எங்க நாயை பார்த்தாலும் கொல்ல சொல்லி எங்க ராஜாவோட உத்தரவு, அதை மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவனை இழுத்துட்டு போயிட்டு அங்க இவனோட தலையை வெட்டி கொல்ல போறாங்க. அப்படி கொல்ல போகும்போது இந்த நாய் வந்துட்டு, எங்க பாருங்க எப்படி என்ன கொல்ல தான் போறீங்க, இந்த மாதிரி வலிக்காம சாவற மாதிரி எந்த தண்டனை இல்லையா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. என்னன்னு பார்த்தா கையில வில்லம்போட ஆர்ச்சர்ஸ் எல்லாம் நின்றுருக்காங்க. அந்த பூனைங்க வந்துட்டு இந்த நாய் நம்ம கையில தான் சாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப மேல இருக்க இவங்களோட மந்திரி வந்துட்டு, டேய் என்னடா கீழே சத்தம் சத்தம் போடாம சங்க இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கும்போது அப்போ இந்த கேப்ல இந்த நாய் என்ன பண்ணுதுன்னா நிலத்துல ஓட்ட போட்டுக்கிட்டு இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுது. இந்த பூனைங்களும் விடாம பின்னாடியே துரத்திட்டு போறானுங்க. இந்த நாய் அந்த பூனைங்களை மாட்டாம சந்து சந்தா ஓடி அப்புறம் கடைசியா ஒரு ரூமுக்குள்ள வந்துட்டு கதவெல்லாம் சாத்திக்கிட்டு எப்பா தப்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறான். என்னன்னு பார்த்தா இவனை அடைச்சு வச்சிருந்தா அதே ஜெயிலுக்கு திரும்ப வந்திருக்கான். அட கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல அவ்வளவுதான், இவனை இழுத்துன்னு போயிட்டு எல்லாரும் கொல்றதுக்காக ரெடியா இருக்கும்போது அப்ப மேல இருக்க மந்திரி வந்துட்டு அவனை கொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ஆனா அதுக்குள்ள ஒருத்த மட்டும் அம்ப விட்டுறான். நல்ல வேளை அப்பன்னு இந்த மந்திரியோட கார்டு வந்து அந்த அம்பை பிடிச்சிடறான். குட் கேட்சரா திமிங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, யோ கேட்சா கையில குத்தி நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். சோ இங்க வந்து அந்த மந்திரி இந்த நாய்கிட்ட, இங்க பாருப்பா நான் உன்னை கொல்ல போறது இல்ல, ஆனா அதுக்கு பதிலா உனக்கு ஒரு வேலை ஒண்ணு வச்சிருக்கேன். அது பக்கத்துல இருக்க பூனைங்களோட கிராமத்துல இருந்த ஷெரீஃப் நேத்து நைட்டோட நைட்டா ஓடி போயிட்டான். சோ அதனால இப்ப அந்த கிராமத்துக்கு ஒன்ன புது ஷெரீஃபா அப்பாயின்மெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாயை ஷெரீஃபா அப்பாயின்மெண்ட் பண்ணி அந்த கிராமத்துக்கு அமுச்சு விட்டுறான். இவன் எதுக்காக அப்படி பண்றானா, இவன் அந்த நாட்டோட ராஜாவுக்காக ஒரு பேலஸ் ஒண்ணு கட்டிட்டு இருக்கான். ஆனா அந்த பேலஸுக்கு முன்னாடியே அந்த பூனைங்களோட கிராமம் இருக்கிறதுனால இந்த பேலஸோட அழகையே அந்த கிராமம் வந்து குலைக்குது. சோ அவனுங்களை எந்த ரீசனுமே இல்லாம ஊரை விட்டு காலி பண்ண முடியாது. சோ அதனால இந்த நாயை ஒரு ஷெரீஃபாக்கி அந்த ஊருக்கு அமுச்சு விட்டா அந்த ஊர்ல இருக்க பூனைங்கெல்லாம் கண்டிப்பா நாயை பார்த்தாவே கொண்டு வருவானுங்க. சோ அரசாங்கத்தால அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு ஷெரீப் கொல்லப்பட்டா சோ அந்த ரீசனை காட்டி அந்த ஊரை காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நாயை ஷெரீஃபாக்கி அந்த ஊருக்கு அமுச்சு விட்டுருக்கான். சோ இப்போ நம்ம தலைவன் அப்படியே கெத்து அந்த ஊருக்குள்ள போறான். அங்க பார்த்தா அந்த ஊர்ல இருக்க பூனைங்க எல்லாமே புது ஷெரீஃப் வர போறாங்கன்னு சொல்லிட்டு மேலதாளத்தோட பயங்கரமா வரவேற்கிறதுக்காக ரெடியா இருக்காங்க. அப்புறம் கிட்ட வந்த வேட்டி தான் வந்தது நாயின்னு தெரிஞ்சதும் இந்த நாயை பார்த்ததும் அவ்வளவுதான், ஊர்ல இருக்க மக்கள் எல்லாம் கொல்றதுக்காக துரத்துறாங்க. இவங்களை பார்த்துட்டு தலைவன் எதுக்கு நம்மள பார்த்துட்டு இப்படி வெறி கொண்டு ஓடி வரானுங்க, டேய் நான் தானே உங்க ஊருக்கு வந்த புது ஷெரீஃப் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு சொல்லி பாக்குறான். ஆனா கேட்கல. இவனை அடிச்சு படுக்க போட்டு கொல்லலாம்னு சொல்லிட்டு போகும்போது அப்பதான் இவன் இருக்க